கூலிப்படைக்கு சிறந்தவங்க பதினஞ்சு வயசுலேருந்து பதினேழு வயசு வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சரியா. காரணம், குறி வச்சு கொலை செய்கிறதுலையும் கொலை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த இடத்த விட்டு புயல் வேகத்தில் தப்பிச்சு ஓடுறதுக்கும் இந்த வயசு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸால் மட்டுமே தான் முடியுமா. இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மாணவர்களை குறிவைத்து அவங்கள மயக்குங்கிறாங்க தாதா கும்பல். முதல்ல ஒரு மாணவனுடைய குடும்ப சூழ்நிலையை பக்காவாக தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன ஆசை அப்படின்ட்டு ஆராயிறாங்க. மேக்சிமம் ஒரு பல்சர் பைக், காஸ்ட்லி செல்ஃபோன் தான் இந்த மாணவர்களுடைய ஆசையாக இருக்குது. அதை உடனே செஞ்சு கொடுக்குறாங்க இந்த தாதா கும்பல். அதுக்கப்புறமா அசைன்மெண்ட்ஸ், அதாவது ஒரு கொலை, அந்த கொலை முடிஞ்ச அன்னைக்கு நைட்டே ஹோட்டலில் மாணவர்களை தங்க வச்சு மதுவும் பெண்களும் கொடுக்குறாங்க. இந்த தொழிலில் இவ்வளோ வசதிகள் இருக்குதா அப்படின்ட்டு அந்த கூலிப்படையோடைய படுகுழியில் விழுந்துடுறாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். அதுலேருந்து மீளவே முடியாமல் குற்றவாளிகள், கொலையாளிகள் அப்படின்ற பெயரை சுமந்து வாழ்க்கையை தொலைத்துடுறாங்க. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்கிறது? இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.